அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் ஏழு, சினம், பாடல் எண் அறுபத்தி ஆறு. கல்லெறிந்தன்ன கயவர் வாயின்னாச் சொல் எல்லாருங் காணப் பொறுத்துய்ப்பர் ஒல்லை இடுநீற்றால் பையவிந்த நாகம்போல் தத்தம் குடிமையான் வாதிக்கப்பட்டு. கல்லெறிந்தன்ன கயவர் வாயின்னாச் சொல் எல்லாருங் காணப் பொறுத்துய்ப்பர் ஒல்லை இடுநீற்றால் பையவிந்த நாகம்போல் தத்தம் குடிமையான் வாதிக்கப்பட்டு. மந்திரித்து வீசிய திருநீற்றால் சீற்றம் தணிந்து படம் அடங்கிய பாம்பைப் போல தங்களின் உயர்குலப் பெருமையால் தடை செய்யப்பட்டு கல்லெறிந்தது போல கீழ்மக்களின் வாயிலிருந்து வரும் சுடுசொற்களை யாவரும் காண பெரியோர் சினம் கொள்ளாமல் பொறுத்து கொண்டு தன் மனத்தை நென் நன்னெறியில் செலுத்துவர். மந்திரித்து வீசிய திருநீற்றால் சீற்றம் தணிந்து படமடங்கிய பாம்பைப் போல தங்களின் உயர்குலப் பெருமையால் தடை செய்யப்பட்டு கல்லெறிந்தது போல கீழ்மக்களின் வாயிலிருந்து வரும் சுடுசொற்களை யாவரும் காண பெரியோர் சினம் கொள்ளாமல் பொறுத்து கொண்டு தன் மனத்தை நன்னெறியில் செலுத்துவர். நன்றி, வணக்கம்.